நேயர்களுக்கு வணக்கம். ஒரு வழியா தேர்தெல்லாம் நடத்தி முடிச்சு பாஜக மாநில தலைவராக பாஜக சட்டமன்ற குழு தலைவராக இருந்த Nainar Nagendran அவர்களை தேர்வு பண்ணிட்டாங்க. இன்னைக்கு அபிஷியலா அவர் பதவி ஏற்றுக்கொண்டார், கொடியும் ஏற்றி வைத்து செய்திகள்ல பார்த்திருப்பீங்க. சரி, இதுக்கு பின்னாடி நடந்த பல சம்பவங்களை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பேச போறோம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஓகே, பாஜக மாநில தலைவராக இருந்த annamalai அவர்களுடைய பதவி காலம் முடிஞ்சு 1.5 வருடங்கள் ஆயிடுச்சு. மீண்டும் அவரே தொடர்றாரா இல்ல வேறு தலைவர் மாற்றம் இருக்கா அப்படிங்கிற கேள்வி கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷமா வந்து பேசு பொருளாகி இருக்கு. அவரே தான் தொடருவார் அப்படிங்கிற பேச்சு வந்து நேற்றைக்கு வரைக்குமே பேசப்பட்டு கொண்டிருந்தது. ஆனா நேற்றைக்கு வரைக்குமே கடைசி நிமிஷம் வரைக்குமே அவரே தொடர்வதற்கான முயற்சிகள் பல முயற்சிகளை கடுமையாக annamalai அவர்களுமே எடுத்துக்கொண்டு வந்தார். தலைமை பண்பு இருக்கா இல்லையா, யாரால பாஜக மாநில தலைவராக தான் இருந்தாதான் வந்து இந்த தேர்தலை பலமாக சந்திக்க முடியும், Nainar Nagendran ஏன் பாஜக மாநில தலைவராக வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பல்வேறு விஷயங்களை பாஜகவுடைய தேசிய தலைமைக்கு அனுப்பி கொண்டும் ஃபைல் ஃபைலாக கொண்டு போய் கொடுத்து கொண்டும் கடைசி நிமிஷம் வரைக்கும் annamalai அவர்கள் போராடி இருக்கார். பட் அவரோட போராட்டத்திற்கு தோல்விதான் பரிசா கிடைச்சிருக்கு. சரி, பாஜக மாநில தலைவராக annamalai அவர்கள் ஏன் மாற்றம் அப்படின்னா, அதிமுக அழுத்தம் கொடுக்கப்பட்டதா பேசப்பட்டதா, ஆனா உறுதியான விஷயம்தான் அது. அதிமுகவுடைய நேற்றைக்கு செய்தியாளர் சந்திப்பு அமித்ஷா அவர்கள் கலந்து கொண்ட, அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி அதிமுக பாஜக கூட்டணி மேடை அப்படின்னு சொல்லி நேற்றைக்கு ஐடிசி கிராண்ட் ஷோலா கிண்டியில வந்து ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அந்த நிகழ்ச்சியிலேயே வந்து தெரிஞ்சிருக்கும் ஏன் வந்து annamalai அவர்கள் மாற்றம் அப்படின்னு. அவங்க டெல்லி போயிருந்தப்பயே அமித்ஷா அவர்களை சந்திப்பதற்காக இபிஎஸ் வந்து டெல்லி போயிருந்தப்பயே அவர் வச்ச ஒரே ஒரு கோரிக்கை எதுவுமே வைக்க முடியாத நிலைமையில தான் அதிமுகவுடைய தற்போதைய நிலைமை இருக்கிறது. அதிமுக தொண்டர்கள் வருத்தப்படக்கூடிய விஷயம்தான் அது. ஒரே ஒரு கோரிக்கை என்னன்னா annamalai அவர்களை மாற்றியே ஆகணும் அப்படிங்கிறது தான். அந்த கோரிக்கையை நிறைவேற்றி கொடுத்திருக்காங்க கூட்டணிக்காக. வேற பாஜகவினருக்கும் பெரிய ஒரு திட்டமா 10 வருடத்திற்கு கிட்டத்தட்ட அவங்களுடைய திட்டம் எல்லாமே ஷார்ட் டேர்ம் திட்டங்களா இருக்காது. அப்படிங்கும்போது பாஜக ஆட்சியை பிடிப்பதற்கான முதல் படிதான் இது. சோ இப்பயே வந்து சறுக்கனா எப்படி அவங்களுக்கு இறங்கி போய் இன்னொரு விஷயம் அமித்ஷா அவர்கள் சொன்னாரு, அதிமுக எடப்பாடி பழனிசாமி தலைமையில தான் தமிழ்நாட்டுல கூட்டணி அமையும், மத்தியில மோடி தலைமையிலும் தமிழ்நாட்டுல எடப்பாடி அவர்களுடைய தலைமையில தான் இந்த கூட்டணி செயல்படும் அப்படின்னு சொன்னாரு. ஆனா ஆரம்பத்துல இருந்து இறுதி வரைக்கும் எடப்பாடி அவர்கள் எதுவுமே பேசல. அதாவது என் தலைமையில தான் இங்க வந்து கூட்டணி அமைஞ்சிருக்கோம், தேசிய ஜனநாயக கூட்டணியில நாங்க இணையிறோம் அப்படின்னு ஒரு வார்த்தை கூட பேசல. அவர் எதுவுமே ரியாக்ட் பண்ணல. நோட் பேடெல்லாம் எடுத்து எழுதினாரு. ஆனா கடைசி வரைக்கும் எதுவும் பேசல அப்படிங்கிறது வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம்தான். அங்கே கேட்டாங்க, அதாவது அதிமுக கூட்டணிக்கு வரணும் அப்படின்னா annamalai யை மாற்றணும்னு கோரிக்கை வச்சிருந்தாங்களே, அதனாலதான் மாற்றினீங்களான்னு. அமித்ஷா அவர்கள் சிரிச்சுக்கிட்டே ஒரு சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து சாக்லேட் கொடுத்து ஏமாற்றுற மாதிரி சொன்னாரு ரிப்போர்ட்டர் கிட்ட.
இப்ப வரைக்கும் பாஜக மாநில தலைவராக annamalai தான் இருக்காரு. இதுல இருந்தே தெரிஞ்சிருக்கும் அப்படி ஒரு கோரிக்கை அவங்களும் வைக்கல, நாங்களும் அந்த அழுத்தத்துக்கு உடன்படலை அப்படின்னு. எல்லாருக்கும் எல்லாமே தெரியும் ஜி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா எங்க ஊர் பக்கம் ஜின்னு சொன்னா நிறைய பேர் கோவம் வரும், அதனால நம்ம அதை தவிர்த்திடலாம். சரி, பாஜக மாநில தலைவராக Nainar Nagendran பொறுப்பேற்றிருக்கிறாரு. அவர் பொறுப்பேற்க கூடாதுன்னு பல முயற்சிகள் நடைபெற்றாலும் அவர் வந்திருக்கார். அவருடைய பின்புலங்கள், அவருடைய ஹிஸ்டரி பத்தி எல்லாம் இன்னைக்கு யார் Nainar Nagendran, அவர் என்னெல்லாம் பண்ணிருக்காரு, அவங்க அப்பா யார் அப்படின்லாம் பேசிட்டு இருக்காங்க. நீங்க என்ன பேசினாலும் பாஜக மாநில தலைவராக அவர் வந்திருக்கிறார். பாஜக இருக்கக்கூடிய தலைவர்கள் இல்ல அதிமுக அரசியல்வாதிகள் இல்ல திமுக எல்லா கட்சியும் எடுத்து பார்த்தா அவங்களுக்கு பின்னாடி ஒரு ஹிஸ்டரி இருக்கும். 1-2 நபர்கள் தான் வந்து அந்த ஹிஸ்டரி விதிமுறைகளுக்கு வேறுபட்டவங்களாங்க இருக்காங்க இன்றைக்கு அரசியல் அப்படிங்கிறதையும் நம்ம மனசுல வச்சுக்கணும். சரி, அதே நேரத்துல நேற்றைக்கே சொன்னாரு அமித்ஷா அவர்கள், annamalai வந்து பெரும் தொண்டாற்றிருக்காரு பாஜக தமிழக வளர்ச்சிக்காக, தமிழ்நாட்டுல பாஜகனுடைய வளர்ச்சிக்காக, அதனால அவருக்கு வந்து தேசிய அளவுல ஒரு முக்கிய பொறுப்பு வழங்கப்படும் அப்படின்னு. அந்த தேசிய அளவிலான அந்த முக்கிய பொறுப்பு வந்து இன்னைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பாஜக முன்னாள் மாநில தலைவர் annamalai அவர்களுக்கு பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினராக தேசிய அளவுல ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. சரி, இந்த பொறுப்புனால annamalai அவர்கள் மகிழ்ச்சி அடைந்திருப்பாரா அப்படின்னா அது மிக பெரும் கேள்விக்குறிதான். ஏன் அப்படின்னா பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினர்கள் அப்படின்னா அது ஒரு பெரிய லிஸ்டே இருக்கும், எல்லா கட்சியிலுமே இருக்கும். அப்படிங்கும்போது அந்த லிஸ்ட்ல வந்து பலர் செலக்ட் ஆயிருக்காங்க. பலருடைய பெயர்கள் வந்து அந்த இன்னைக்கு அறிவிப்பு வெளியாகி இருக்கு. Tamilisai Soundararajan, Vanathi Srinivasan, L Murugan, H Raja, Pon Radhakrishnan, Karu Nagarajan, Sasikala Pushpa, AG Sampath, Paul Kanagaraj, Vinoj P Selvam போன்ற சரத்குமார், அதாவது சமத்துவ மக்கள் கட்சி. நைட்டு 2 மணிக்கு வந்து எனக்கு திடீர்னு கனவுல தோணுச்சு, நம்ம கட்சியை ஏன் வந்து பாஜகவோட இணைச்சிடக்கூடாது. என் மனைவியை எழுப்பி கேட்டேன், அவங்களும் சரி நாங்க, அதனால என் கட்சியவே நான் பாஜகவோட இணைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி இணைச்சார் இல்லையா. அவ்வளோ பெரிய தியாகத்தை பண்ண சரத்குமார் அவர்களுக்கும் அவருக்கு தியாகத்துக்கு ஏத்த மாதிரி பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினர் அப்படிங்கிற ஒரு அங்கீகாரத்தை கொடுத்திருக்காங்க. சரி, இதுல ஏமாற்றப்பட்டவங்க யார் அப்படின்னா குஷ்பு வந்து பல காலமாகவே பாஜகல இருந்து விலகியே இருக்காங்க. பிளஸ் வந்து விஜயதாரணி அப்படிங்கிறவங்க காங்கிரஸ்ல சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாங்க, எம்எல்ஏவாக இருந்தாங்க. காங்கிரஸ்ல இருந்து கருத்து முரண் காரணமாக, அதாவது காங்கிரஸ் மாநில தலைவராக செல்வ பெருந்தகை அவர்களை தேர்வு செய்த நேரத்துல தனக்கு உரிய அங்கீகாரம் காங்கிரஸ்ல இல்ல, உழைப்புக்கு மதிப்பு இல்ல காங்கிரஸ்ல அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ்ல இருந்து விலகி சட்டமன்ற உறுப்பினர் பதவியும் ராஜினாமா செஞ்சுட்டு பாஜகல வந்து கடந்த பிப்ரவரி மாதம் இணைஞ்சாங்க. இணைஞ்சு அவங்களுக்கு வந்து இணையும் போதே வந்து அவங்களுக்கு ஒரு முக்கிய பொறுப்பு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிதான் சொல்லப்பட்டுதான் அவங்க இணைஞ்சாங்க. பட் அவங்களுக்கு பொறுப்பே கொடுக்கல. அவங்களும் பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு ஒரு மேடையிலே வந்து அவங்க பகிரங்கமா கேட்டாங்க, எனக்கு வந்து முக்கிய பொறுப்பு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிதான் நான் வந்திருக்கேன், இது வரைக்கும் எதுவும் பொறுப்பு தரல, பொறுப்பு தருவாங்கன்னு எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப வரைக்கும் எதுவும் தரல, இன்னைக்கும் எதுவும் தரல, இனிமே ஏதாவது தருவாங்களா அப்படின்னா மிக பெரும் கேள்விக்குறிதான்.
பெரிய ஏமாற்றத்துல விஜயதாரணி அவர்களும் பெரும் ஏமாற்றத்துல இருக்காங்க அப்படிங்கிறத இந்த நேரத்துல நம்ம சொல்லிடலாம். சரி, இதே நேரத்துல பாமக நேற்றைக்கு பாமக அன்புமணி ராமதாஸ், அதாவது அமித்ஷா அவர்கள் இரு தினங்களுக்கு முன்பாக தமிழகம் வந்தாங்க இல்லையா? வந்த அன்று வந்து பாமகவுல இருந்து ஒரு முக்கிய அறிவிப்பு, செய்தியாளர் சந்திப்பை நடத்தி ராமதாஸ் அவர்கள் ஒரு அறிவிப்பு வெளியிட்டாங்க. என்ன அப்படின்னா, பாமக தலைவர் பொறுப்பிலிருந்து அன்புமணியை நான் நீக்கிறேன், இனிமே நான் தான் பாமகவுல நான் உயிரோடு இருக்கும் வரை நான் தான் தலைவரா செயல்படுவேன் அப்படின்னு ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். அதோட அன்புமணி ராமதாஸ் அவர்களை நான் பாமக செயல் தலைவரா அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டாரு. இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு அப்படின்னா, இதற்கும் அமித்ஷா அவர்களுடைய வருகைக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குமா அப்படின்னா சம்பந்தம் இருக்கு. ஏன் அப்படின்னா, அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ராமதாஸ் அவர்களை போய் சந்திச்சு அமித்ஷா அவர்களை சந்திக்க வர சொல்லியிருக்காங்க, நம்ம போய் சந்திச்சு அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்னு ஒரு கோரிக்கையை வச்சிருக்காரு. இதை ஏற்க மறுத்திருக்காரு ராமதாஸ் அவர்கள். ஏற்க மறுத்து வாக்குவாதமான பிறகு, அதாவது இப்போ ஜென்ரலாவே ஒரு 1 இயர் 2 வருடமாகவே ராமதாஸ் அவர்களுடைய பேச்சை அன்புமணி ராமதாஸ் அவர்களும் சரி, அவருடைய மனைவி சௌமியா அன்புமணியுமே கேட்பதே இல்லை. கட்சியில அவங்க இருவருமே தன்னிச்சையாக முடிவெடுத்துக்கிறாங்க, எதையுமே கலந்தாலோசிப்பதில்லை ராமதாஸ் அவர்கள் கிட்ட, அவர் சொல்வதையும் கேட்பதில்லை. பல நேரங்கள்ல அவங்க கிட்ட சொல்லாமலே ஆலோசனை கூட்டங்களும் நடத்தப்படுது. இதனால ஏற்கனவே மனமுடைந்து இருந்த ராமதாஸ் அவர்கள் இனியும் விட்டா அமித்ஷா அவர்களை நேர்ல போய் அன்புமணி அவர்களே சந்திச்சு கூட்டணிக்கான பேச்சுவார்த்தையை நடத்தி முடிச்சு என்டிஏ கூட்டணியில இணைஞ்சிட்டு வந்துருவாரு அப்படின்னு உணர்ச்சி வசப்பட்டு இந்த விஷயத்த செஞ்சிருக்காரு அப்படிங்கிற தகவலும் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. சரி, இது ஒரு புறம் இருக்க, டிடிவி தினகரன் அவர்கள், அமமுக கட்சியின் தலைவர் டிடிவி தினகரன் அவர்கள், அவரும் அதாவது அமித்ஷா வந்த அன்னைக்கு கூட்டணி கட்சிகள், தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய அனைத்து கூட்டணி கட்சியினரும் வந்து சேர்ந்து பிரஸ் மீட் கொடுப்பதற்காக, ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்துவதற்காக, கூட்டணி அறிவிப்பை வெளியிடுவதற்காக ஐடிசி கிராண்ட் சோலா கிண்டியில, சென்னை கிண்டியில இருக்கக்கூடிய ஹோட்டல்ல ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது நிகழ்ச்சி. ஆனா அந்த பேனர் வந்து 2-3 முறை வந்து மாற்றப்பட்டது. ஏன் அப்படின்னா கூட்டணி கட்சி தலைவர்கள் வராததுதான் அதுக்கு காரணம். டிடிவி தினகரன் வரல, அவருக்கு ஆன்ஜியோ பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. நேற்றைக்கு அமித்ஷா அவர்களை சந்திக்க வரல. ஆனா இன்றைக்கு இந்த பாஜக மாநில தலைவராக Nainar Nagendran அவர்கள் பொறுப்பேற்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியில அவர் கலந்துகிட்டாரு. அந்த மேடையிலேயே முன்னாள் மாநில தலைவரான annamalai அவர்கள் டிடிவி தினகரன் அண்ணாவுடைய கோரிக்கைகள் கண்டிப்பாக நிறைவேற்றப்படும் அப்படின்னு ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்காரு. அப்போ ஒரு சில கோரிக்கைகளை முன்வைத்து தான் நேற்று இந்த நிகழ்ச்சியை டிடிவி தினகரன் அவர்கள் தவிர்த்திருக்காரு அப்படிங்கிறது வெளிப்படையாவே தெரியுது. சரி, இதையெல்லாம் எப்படி சமாளிக்க போகுது பாஜக தலைமை? அமித்ஷா அவர்கள் வந்து இந்த கூட்டணி அமைப்பதில் மிக்க வல்லவர், அவர் ஒரு விஷயத்தை எடுத்தா வெற்றிகரமா முடிப்பாரு அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில தமிழ்நாட்டுல இந்த தேசிய கூட்டணி என்டிஏ கூட்டணி அமைப்பது மிக பெரும் பாடா இருக்கு. நேற்றைக்கு இந்த பேனரே வந்து 2-3 முறை மாத்தி கடைசியில பாரதிய ஜனதா பார்ட்டி தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி வச்சிருந்தாங்க.
கூட்டணி கட்சி தலைவரான எடப்பாடி அவர்கள் நேற்று சுதந்திரமாக பேசவே இல்லை, ஏதோ வந்து ஒரு அடைபட்ட ஒரு கிளி போல அமர்ந்திருந்தாரு. இதெல்லாம் பல்வேறு விமர்சனங்களுக்கு உள்ளாகி இருக்கு. அதிமுகல இருந்து ஜெயக்குமார் அவர்கள் விலகி நான் வந்து இந்த கூட்டணியில் இணைஞ்சதுனால பாஜக கூட்டணியில மீண்டும் அதிமுக இணைவதால நான் வந்து அதிமுகல இருந்து விலகுகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாஜக அதிமுக இணைந்து என்னென்ன பண்ண போறாங்க அப்படின்னு தெரியல. திமுகவிற்கு ஒரு மிக பெரும் நெருக்கடியை கொடுப்பதற்கு பாஜக அமித்ஷா அவர்கள் வந்து திட்டமிட்டிருக்காரு. திமுக மீதான மக்களின் நம்பிக்கையை தொடர் ரைடுகள், தொடர் கேஸ் வழக்குகளால வந்து முறியடிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் கையில் எடுத்திருப்பதாக, அதுல தீவிரமாக இறங்கியிருப்பதாக ஒரு லிஸ்டே, ஒரு அமைச்சர்களுடைய ஒரு லிஸ்டே வந்து வச்சிருக்காரு. இனி அடிக்கடி இடி ரைடு வந்து தமிழ்நாட்டுல நடக்கும். 1-2 அமைச்சர்கள் சிறைக்கு செல்லவும் வாய்ப்பு இருக்கு. இந்த கேஸ், இந்த வழக்குகள் தொடர்பாக துணை முதலமைச்சர் வரைக்கும் வந்து போவாங்க பாஜக அப்படிங்கிற செய்திகள் வந்து வெளியாகியிருக்கு. சரி, இன்னும் பல செய்திகளோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.